உங்கள் மிக்ஸி ஜாரு இந்த மாதிரி இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். வாஷிங் மிஷினில் இதை மட்டும் வச்சு பாருங்களேன். குக்கரில் நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் புது புது கிச்சன் டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ண வந்திருக்கேன். முடிஞ்ச அளவு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதில் நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடரை வந்து நான் இதில் எடுத்துக்கிறேன். ஸோ ஓரளவு நீங்கள் பவுடர் எடுத்துக்கிட்டால் போதும். இதில் நம்ம வாசனைக்காக நம்ம வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறோமோ, கம்ஃபர்ட்டோ இல்லை சாஃப்டச்சோ, நம்ம வாசனைக்காக என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம கூடுதலாகவே கொஞ்சம் எடுத்துக்குவோம். ஏன்னா நம்மளுக்கு லிக்விட் டைப்பில் தான் வேணும். ஸோ இதில் வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு லிக்விட் டைப்பில் தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாலாம் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கலந்துக்கலாம். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிப்பீங்க. நம்ம வாஷிங் மிஷினில் வந்து நம்மளுக்கு சில டைமில் வந்து ஒரு பேட் ஸ்மெல் மாதிரி அடிக்கும். நம்ம துணியெல்லாம் லேட்டாக காய போடுறோம், எடுக்காமல் வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஸ்மெல் வரும். இந்த மாதிரி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வாஷிங் மிஷின் திறக்கையிலே நல்ல ஸ்மெல் வரும். உங்களுக்கு ஈர துணியெல்லாம் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல் வந்து மிஷினில் அடிக்கவே அடிக்காது. ரொம்பவே ஸ்மெல் வந்து குட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள் உடனே. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? குக்கரில் வந்து நம்மளுக்கு சமைச்சிட்டு இருக்கிறத அந்த ஹேண்டில்லாம் வந்து நம்மளுக்கு லூஸான மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கப்ப இந்த மாதிரி டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் குக்கரில் எப்பயுமே வந்து நம்ம ஸ்க்ரூ மாட்டையில் வந்து ஏதாவது ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி லூஸ் ஆகாது. ஸோ இதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவில் நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுவுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இன்றைக்கி நான் ஷேர் பண்ணக்கூடியதும் நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்கும். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடக்கூடிய இந்த மாத்திரை அட்டை, நம்ம எம்டி கவராக இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை தான் வந்து நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். இதில் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த பார்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை சுற்றி நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்மளுக்கு ஒரு சின்ன ரவுண்ட் சைஸில் இருந்தால் போதும். அதுலேயுமே ஒரு சின்ன ஹோல் போட்டுட்டு குக்கரோட ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, அந்த ஹோல் வழியாக வச்சுட்டு நம்ம அதை வச்சு டைட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து இது லூஸ் ஆகாமல் நல்லா க்ரிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி டிப்ஸ்லாம் நான் வந்து நெய் பாலிஷ் வச்சுட்டு டைட் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதுவுமே நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இல்லை அப்படின்னா நம்ம பாத்திரம் தேய்ப்போம் இல்லையா, ஸ்க்ரப்பர், அந்த இரும்பு ஸ்க்ரப்பர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்க்ரப்பரில் ஒரு நரம்பை மட்டும் எடுத்து அதையுமே இந்த ஸ்க்ரூவில் நல்லா சுற்றி விட்டுட்டு டைட் பண்ணிங்க அப்படின்னா அதுவுமே நல்லா கலடாமல் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ரொம்ப நாளைக்கு டைட்டாகவே இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி காலியான நெய் டப்பாவோ இல்லை இந்த சைஸில் உள்ள சின்ன டப்பாவோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து மூடியில் இந்த மாதிரி இருக்கிற பேப்பரை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ மூடியில் வந்து பார்த்திங்கன்னா நான் போடுற மாதிரி சின்ன சின்ன ஹோலாக போட்டுக்கோங்க.
ஸோ ஓரளவு சின்னதாக போட்டால் போதும். இந்த மாதிரி குட்டியாக இருக்கக்கூடிய கண்டெய்னர்ஸை வந்து எப்போயுமே காலியானதுக்கப்புறம் தூக்கி போடாதீங்க. இது வந்து ரீயூஸ் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக யூனிக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் வந்து ஹோல் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இந்த கண்டெய்னரில் நான் வந்து கோதுமை மாவை வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். கோதுமை மாவு ஃபில் பண்ணையில் நீங்கள் அதோட கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. என்னோடய பழைய வீடியோஸில் வந்து நான் அதை வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். பழைய வீடியோஸில் உள்ளதெல்லாம் நான் உங்களுக்கு எதுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா ஃபில் பண்ணிவிட்டு நம்ம ஹோல் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த மூடி வந்து மூடி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சப்பாத்தி போடையில் வந்து நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாமல் ரொம்ப சிந்தாமல் நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கையில் அதுவுமே நல்லா யூனிக்காக இருக்கும். நம்ம சப்பாத்தி மாவை வந்து தனியாக ஒரு தட்டுலேயோ இதுலேயோ வச்சு எல்லா இடத்துலையுமே வந்து மாவு செதறாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு இந்த கொட்டுறதுக்குமே வந்து நல்லா ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி இருக்கும் இல்லையா, இதுதான் இன்றைக்கி ரீயூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து நான் டபுள் சைஸ் செலோ டேப் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். ஒட்டி நல்லா ஷேஃபாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் எந்த இடத்துல பேக் வைக்கிறாங்க, நம்ம பேக் வைக்கிறதுக்குன்னு ஒரு செல்ஃப் இடம் வந்து ஒதுக்கியிருப்போம் இல்லையா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்ததும் சொல்லி கொடுங்க. டெய்லி வந்து ஐடி கார்டை இந்த மாதிரி வந்து ஹேங் பண்ணிடுன்னு சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதே பழக்கத்துக்கு வந்துடும். ஸ்கூலுக்கு போகையில் நம்மளுக்கு ஐடி கார்டை மறக்காமல் இருப்பாங்க. இந்த டிப்பை உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வாட்டர் பாட்டில் மூடி இருந்துச்சுன்னா தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம என்றைக்காச்சும் நம்ம வந்து ஒர்க் சாரீ இல்லை பட்டு சாரியோ இந்த மாதிரி கட்ட இல்லை அண்டர் ஆர்ம்ஸ்டையோ இல்லை நம்ம ஜஸ்ட்டுட்டையோ நம்மளுக்கு உள்ள பல்லு வந்து விலகிக்கிட்டே இருக்கும்.
அண்ட் இது
இது வந்து நம்ம அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பல்லு அந்த ஓரத்தில் வந்து நம்ம டபுள் சைஸ் செலோ டேப் இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்டிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த இடத்த விட்டு நம்மளுக்கு விலகவே விலகாது. ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு ரொம்பவே புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டபுள் சைஸ் செலோ டேப்லேயே டிரான்ஸ்பரண்டான செலோ டேப்பும் இருக்கும். அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டிங்கனாலும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு டெய்லி ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, சாரீ வியர் பண்ணுறவங்களா இருக்கீங்கன்னா இந்த டிப்பை மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிவிட்டு இதில் மேலே உள்ளதை மட்டும் பிரிச்சுட்டு நம்மளோட அந்த பல்லுவோட கார்னரை ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த இடம் வந்து அந்த பல்லு வந்து நம்மளுக்கு அந்த இடத்த விட்டு நம்மளுக்கு விலகாமல் இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால சாரீக்கு ஏதாச்சும் ஆகுமோ அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நம்ம யூஸ் பண்ணிட்டு த்ரோ பண்ணுறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பிரித்து எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் உள்ள ஹவுஸ் ஒய்ஃப்ஸுமே நீங்கள் என்றைக்காச்சும் சாரீ வியர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிப்பை உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 100% ரிசல்ட் தரும். அவ்வளோதான், நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு விண்டோஸ் வந்து க்ளோஸ் பண்ணையில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இழுத்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணையிலையுமே ரொம்பவே அழுத்தி நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து என்ன அப்படின்னா, நம்ம அந்த ஜன்னல் வந்து சாத்தையில் அந்த ரெண்டு விண்டோஸும் வந்து நம்மளுக்கு ஒரே சைடில் நம்மளுக்கு வந்து ரொம்பவே டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இதுக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்லின் இருக்கு இல்லையா, வாஸ்லினோ இல்லை கேண்டில், வாஸ்லின் இல்லை அப்படின்னா கேண்டில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், மெழுகுவர்த்தி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாஸ்லினை வந்து இந்த ஜன்னலோட நமக்கு எந்த பார்ட்டில் வந்து நம்மளுக்கு ரொம்ப உரசுதோ, நம்மளால் திறக்க முடியலையோ, நம்ம வந்து ரொம்ப டைட்டாக இருக்குதோ அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஜன்னலில் டாப்லேருந்து இந்த பாட்டம் வரையும் அந்த கார்னரில் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த விண்டோ சாத்துறோம் இல்லையா, அந்த கதவுலையுமே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2-3 வாட்டி நீங்கள் திறந்து திறந்து சாத்தையில் நம்மளுக்கு ஈஸியாகவே க்ளோஸ் பண்ண வரும். அதே மாதிரி ஓப்பன் பண்ணவும் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட வாஸ்லின் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கேண்டிலில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மெழுகுவர்த்தியை இதே மாதிரி ஃபுல்லாக டாப் டு பாட்டம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம 2-3 வாட்டி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு ஈஸியாக ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, மிக்ஸி ஜாரில் பார்த்தீங்கன்னா பின்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ரொம்பவே அழுக்காக இருக்கும், டர்ட்டியாக இருக்கும். ஏன் இது நம்மளுக்கு இப்படி வருது அப்படின்னா, மிக்ஸி ஜாரை கழுவிட்டு நம்ம குப்பரை கவுத்து இந்த மாதிரி பொசிஷன்லேயே நம்ம வைக்கிறதுனால தான் தண்ணி ஃபுல்லாக அதிலே தேங்கி நின்றுட்டு அதில் வந்து ஃபுல்லாகவே ரொம்பவே அழுக்காக சேர்ந்துக்குது. இதுக்கு வந்து ஒரு ஆஃப் லெமனை ஃபுல்லாகவே புழிஞ்சு விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நம்ம விம் லிக்விட் இருக்கும் இல்லையா, பாத்திரம் தேய்க்கிற லிக்விட், அதையுமே சேர்த்துக்கிறேன். இதோட மெயினாக ஹேர்பிக் இருக்கும் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்துட்டு ஒரு குச்சியோ இல்லை ஒரு பட்ஸோ வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் கூட அப்படியே விட்டுருங்க, நல்லா ஊறட்டும். ஸோ இதை வந்து எந்த ஒரு டிஸ்டர்புமே பண்ண வேணாம். நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் ஊற விட்டுருங்க. ஸோ இது நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா க்ளீனாகி வந்துடும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் வெளியேயுமே அப்ளை பண்ணி வைக்கிறேன். இனிமேல் நீங்கள் முடிஞ்ச அளவு வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமுமே வந்து திருப்பி வச்சு காய வைங்க. ஸோ குப்பரை கவுத்து ஃபஸ்ட்டு போடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா நிமித்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கீழே உள்ள தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து குப்பரை கவுத்து வைங்க. இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோனமே வந்து கவுத்து வைக்கிறதுனால தான் நம்மளுக்கு இதில் வந்து நிறையா வந்து அழுக்கு பிடிக்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி எடுத்து கழுவிட்டு இதை வந்து நான் திருப்பியுமே கொஞ்சமாக ஹேர்பிக் ஊற்றி திருப்பி தேய்ச்சி எடுக்கிறேன். இதில் வந்து இந்த நம்ம கத்தி இருக்கும் இல்லையா, இதை வச்சு நம்ம வராத இடத்துலலாம் வந்து லைட்டாக ரொம்ப அழுத்தாமல் கொஞ்சமாக தேய்ச்சி எடுக்கிறேன். ஸோ நீங்கள் ரொம்ப தேய்ச்சி அழுத்தி எடுத்துடாதீங்க, உடஞ்சிரும் அந்த பிளேட்லாம். மெதுவாக நம்ம வந்து அதை வந்து உரசி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே கழுவிட்டேன் எப்படி இருக்குன்னு. ஸோ நம்ம மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த டிப்பை உடனே போய் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் மிக்சியை வந்து நான் சொன்ன மாதிரி காய வச்சு எடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இந்த அளவுக்கு அழுக்கு சேராது.
ஸோ இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்குமே வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
உங்க.
Thanks for வாட்சிங்.